அதிரடியாக ஆட்சி மாற்றத்திற்கு தயாரான ஒன்றிய அரசு செயலாளர்கள். சமூக வலைதளங்களில் பற்றி எரிகிறது நரேந்திரா மற்றும் பாஜக மீதான எதிர்ப்பு. புதிதாக ஐந்து ஒன்றிய அரசவை செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனுடைய பின்னணி என்ன? நாள் குறித்த இந்தியா கூட்டணி அவசர அவசரமாக மாற்றப்படும் அதிகாரிகள். B S N L M T L சொத்துக்களை ஏலமிட அதிரடி அறிவிப்பு. இது குறித்து விரிவான செய்திகளை தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம Maichennai three sixty channel subscribe பண்ணுங்க. கூடவே இந்த வீடியோவை உங்களுடைய நட்பு வட்டாரத்துக்கு ஷேர் செய்வதோடு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இப்ப மேற்கொண்டு சொன்ன தகவலுக்குள்ள போகலாம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பிரதமர் நரேந்திராவுக்கும் அவர் சார்ந்திருக்கும் பாஜக கட்சிக்கும் டாடா பை பை அப்படின்ற ஒரு வார்த்தை தான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமாவே ட்ரெண்டிங்கா. இது யார் சொன்னதால வைரலாச்சு அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய இளம் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன இந்த ஒரு வார்த்தை தான் பாத்தீங்கன்னாக்கா கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களை வந்துட்டு ஆக்கிரமித்து வைரலாக பரவிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மீதும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய பாஜக கட்சியினர் மீதும் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய எதிர்ப்பலை இளைஞர்களாலும் பெண்களாலும் வெளிப்படுத்தப்பட்டது. முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மீதும் பாஜக மீதும் மக்களுக்கு இருக்கின்ற கோபம் என்பது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவும் வெளிப்படையாக தீவிரமாகவே பரவியிருந்தது. அதனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா சமூக வலைதளங்கள்ல பாஜகவுக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாமே தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலத்துல இருந்துட்டு ரொம்ப கெடுபிடி அதிகமாவே இருந்தது. அது வந்து நியூஸ் ஃபீட்ல வந்து போய் உக்கார அளவுக்கு ஏகப்பட்ட சிக்கல்களை வந்துட்டு உருவாக்கி வச்சிருந்தாங்க. இந்த கேலி கிண்டல் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மீதும் பாஜக மீதும் மக்கள் எந்த அளவுக்கு கோபத்தை வந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்றது வெளிப்படையாவே கல யதார்த்தத்துல மக்கள் எந்த அளவுக்கு கோபத்துல இருக்காங்கன்றத சமூக வலைதளங்கள்ல செய்யப்பட்ட இந்த கேலி கிண்டல் ட்ரால் மூலியமாவே வெளிப்படையாக ஒரு கண்ணாடியா பிரதிபலித்தது. பாஜக மீது மக்களுக்கு எந்த அளவுக்கு கோபம் இருக்கிறது அப்படின்றத கல யதார்த்தத்தை சமூக வலைதளங்கள் கண்ணாடி போல இதுல எதிரொலித்தது. அப்படி ஏகப்பட்ட வீடியோக்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து சமூக வலைதளங்களை வந்து பார்த்திருந்தோம். குறிப்பா வந்துட்டு கடந்த பத்து ஆண்டுகளில் ஊடகங்களே சந்திக்காத ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு சேனல்லையும் போயிட்டு நேர்காணல்களை வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்பதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த பைத்தியக்காரத்தனமா ஏகப்பட்ட உளறல் அவர் உளர்ன உளறல தன்னை கடவுளின் அவதாரமா அவர் சித்தரிச்சு பேசினாரு. அதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா ஜே பி நட்டாலாம் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை கடவுள்களின் அரசராக்கி இவர்கள் பேசி இந்த பேச்சுக்கள்லாம் பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்துட்டு மிகப்பெரிய கடுகடுப்பையும் வெறுப்புணர்வையுமே உண்டாக்குச்சு. இப்படி ஒன்றிய பிரதமர் நரேந்திரா சம்பந்தப்பட்ட இன்டர்வியூ ஆகட்டும், அப்புறம் இவர்கள் வெளியிட்ட விளம்பரங்கள், தேர்தலுக்காக இவர்கள் வெளியிட்ட விளம்பரங்கள் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே ட்ரால் செய்யப்பட்டன, மக்களால புறக்கணிக்கப்பட்டன. ஆனா அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணியுடைய வாக்குறுதிகள், அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சார்ந்த செய்திகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களால் அதிகப்படியாக பார்க்கப்பட்டன. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ராகுல் காந்தி கடந்த முப்பது நாட்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நானூத்தி முப்பத்தஞ்சு மில்லியன் பார்வையாளர்களை வந்து பெற்றிருக்கிறாரு. ஆனா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோ பாத்தீங்கன்னாக்கா வெறும் இருநூத்தி ஐம்பது மில்லியன் பார்வையாளர்களை தான் பெற்றிருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூக வலைதள ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக மீதும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மீதும் வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் அது வைரல் ஆகாத அளவுக்கு, அந்த கருத்துக்கள் வந்துட்டு வெளியில போகாத அளவுக்கு பேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களை பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபீடிங்ஸே குறைச்சாங்க. பாஜகவுக்கு எதிரான கருத்துக்கள் வரக்கூடிய, பாஜகவுக்கு எதிரான கருத்துக்கள், ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு எதிரான கருத்துக்கள் வந்துட்டு வரும்போதெல்லாம் அந்த ஃபீடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு குறைக்கப்பட்டன. அந்த சமயத்துல கூட மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் கமெண்ட்ல பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டுதான் அவருடைய கருத்துக்களை வந்துட்டு வேக வேகமா பரப்ப வேண்டிய இத்தனை தில்லாலங்கடி வேலைகளை சமூக வலைதள நிறுவனங்களை மிரட்டி பாஜக செய்திருந்தாலும் ராகுல் காந்தி அவருடைய பார்வையாளர் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா நானூத்தி முப்பத்தஞ்சு மில்லியனுக்கு போகுது. ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய பார்வையாளர் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா வெறும் இருநூத்தி ஐம்பது மில்லியன் பார்வையாளர்களுக்குள்ளேயே மக்கள் பாஜக மீது எந்த அளவுக்கு வெறுப்பில் இருக்கிறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரிய வருது. இது மூலியமா என்ன தெரியுதுனாக்கா இந்திய மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டனர். தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி சில விஷயங்களை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அது என்னன்னாக்கா ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பெண்களுக்கான முக்கியத்துவம், மீண்டும் பாஜக வந்தாக்க இடஒதுக்கீடு முறையே வந்துட்டு கேள்விக்குறியாகும், அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் மாற்றி விடுவார்கள் அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லிட்டு வந்தாரு. ராகுல் காந்தியோட இந்த பிரச்சாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கிராமங்கள் வரைக்கும் பரவி இருந்தது. அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு எதிரான எதிர்கட்சிகளான இந்திய கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆதரவு அலையை வந்துட்டு உருவாக்கி கொடுத்தது அப்படின்றதுதான் கலை யதார்த்தமா இருக்குது. இந்த நிலையில தான் ஒன்றிய அரசு அதிகாரிகள் மத்தியிலேயே ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்து விட்டதா அப்படின்ற சந்தேகங்கள்லாம் இப்ப கிளம்பி இருக்குது. சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா அவர்களுடைய அலுவலகம் தீப்பற்றி எரிந்தது. அது மட்டும் இல்லாம இன்கம் டேக்ஸ் அலுவலகமும் தீப்பற்றி எரிந்தது. இதுக்கு பின்னணியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு ஆவணங்கள் எரிந்து சாம்பலாக்கப்பட்டன. பல்வேறு கம்ப்யூட்டர்களுடைய புதிய பாகங்கள் எல்லாமே வந்துட்டு எரி எரிந்து நாசமாகன. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மக்கள் மத்தியில மிகப்பெரிய சந்தேகத்தை வந்துட்டு ஏற்படுத்தி இருந்தது. இந்த தீ விபத்துகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கியமான ஆவணங்கள், குறிப்பாக பாஜக மீதான ஊழல் குற்றச்சாட்டு குறித்தான ஆவணங்கள் எல்லாமே எரித்து சாம்பலாக்கப்பட்டிருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் மக்கள் வந்துட்டு விவாதிக்க ஆரம்பிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்துட்டு புதிய ஆட்சி மாற்றத்திற்கான முதல் ஸ்டெப் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாகவே கலை யதார்த்தால மக்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதுதான் சமீபத்துல ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் கமிட்டி ஐந்து செயலாளர்களுக்கு இணையான பதவிகளை வந்துட்டு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களும் வெளியே வருது. ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய கண்ணசைவு இல்லாம ஒன்றிய அரசுல எந்த ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகள் எதுவுமே நடந்தது இல்லை. ஆனா இப்போது இந்த ஐந்து புதிய அரசு செயலாளர்களை யார் நியமித்தது அப்படின்ற கேள்வி எழும்புறதோட ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய கட்டுப்பாட்டில் அவருடைய கண்ணசைவில் செயல்பட்டு வந்த ஒன்றிய அரசு அதிகாரிகள் எல்லாருமே இப்ப அவருடைய கண் பார்வையிலிருந்து விலகி உள்ளார்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் பத்திரிகையாளர்கள் மத்தியில வந்துட்டு எழும்பி இருக்குது. அது மட்டும் இல்லாம புதிய ஆட்சி, அதாவது வந்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாக்கா நமக்கு மிகப்பெரிய சிக்கல்களும் தலைவலியும் உருவாகும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே இதுக்கு மேலேயும் நாம பாஜகவுக்கு அடிமைகளா இருந்து செயல்படக்கூடாது என்ற எண்ணத்துலதான் இது போன்ற சம்பவங்களை வந்துட்டு ஒன்றிய அரசு அதிகாரிகளை நடத்திட்டு இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியையும் மூத்த பத்திரிகையாளர்கள் வந்துட்டு முன் வச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஜூன் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணி வந்துட்டு டெல்லியில வந்துட்டு மீண்டும் ஒரு ஒன்று கூடுகை செய்யறது ஒரு சிக்னலை வந்துட்டு வெளிக்காட்டுது. அது என்னன்னா, இந்திய மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை விதைப்பதற்காக இந்திய கூட்டணி தலைவர்கள் வந்துட்டு இந்த ஒன்று கூடிய டெல்லியில வந்துட்டு நடத்துறாங்க. இந்த கூட்டத்துல இந்திய கூட்டணி சார்பில் பிரதம வேட்பாளர் யார் அப்படின்ற குறித்து விவாதிக்கப்படலாம் அப்படின்ற கருத்துக்களும் எழும்புது. அதே நேரத்துலதான் அந்த இந்தியா கூட்டணி குறித்த தகவல்கள் எதுவும் வெளியில வரக்கூடாது, இந்திய கூட்டணி விவாதிக்கப்படுகின்ற விஷயங்கள் வந்துட்டு மக்கள் மத்தியில வந்து போய் சேரக்கூடாதுன்றதுக்காக ஒரு போலித்தனமான ஒரு நடமா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா கூட வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில வந்து தியானம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது வரைக்கும் எந்த பிரதமரும் செய்யாத கேலி கூத்து கோமாளி கூத்தெல்லாம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இப்ப வந்து செஞ்சுட்டு, அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்துட்டு அமலில் இருக்க இந்த சூழல்ல கன்னியாகுமரியில வந்துட்டு தியானம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றதுல மிகப்பெரிய அரசியல் கேலி கூத்துனே சொல்லிக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மக்கள் மத்தியில இவர் பிரதமரா இல்ல சாமியாரா அப்படின்ற ஏற்கனவே நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் தன்னை அவதாரம்னு சொல்லுது, ஜே பி நட்டா வந்துட்டு கடவுளின் அரசன் சொல்லிட்டு ஏகப்பட்ட உருட்டலை உருட்டிட்டு இருக்கானுங்க. என்ன பண்ணு, கடைசி உருட்டலா இந்த கன்னியாகுமரியோடைய தியான நாடக உருட்டலையும் நாம எடுத்துக்கிட்டு போக வேண்டிய நிலைமையில தான் இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா கன்னியாகுமரியில வந்துட்டு இந்த தியானம் பண்ணன்னு சொல்றது எல்லாமே தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் சரி பாஜகவும் சரி இந்த தேர்தல் தோல்வியை சந்தித்தாலும் தேர்தல் ஆணையத்தை தங்களுடைய கைக்குள்ள வச்சுக்கிட்டு எப்படியாவது தேர்தல் முடிவு விவரங்களை மாற்றி ஆட்சியில் தொடர்வதற்கு பின்னணியில் பாஜக வேலை செய்து கொண்டிருக்கிறதோ அப்படின்ற சந்தேகம் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல மக்கள் வந்துட்டு கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த சந்தேகத்துக்கு முக்கியமான காரணம் என்ன, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பாஜக காரர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க தான் மீண்டும் ஆட்சி அமைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு நேரட்டிவ் வந்துட்டு சமூக வலைதளங்களை வந்துட்டு கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை போன்ற நபர்கள் வந்துட்டு தேர்தலில் யார் ஜெயித்தாலும் தோற்றாலும் கவலை இல்லை, கொள்கை தான் முக்கியம், மேல இருக்கவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கவங்க மேல போவாங்கன்னு சொல்லிட்டு கில்லிப்பட டயலாக் எல்லாம் விட்டுக்கிட்டு அண்ணாமலை போன்ற நபர்கள் எல்லாம் சுத்திட்டு இருக்கிறதெல்லாம் இதுக்கு பின்னாடி வந்துட்டு ஏதோ ஒரு பாஜக வந்துட்டு உள்ளடி வேலையை வந்து பார்த்துட்டு இருக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை வந்து கிளப்புது. அதுக்கு என்ன காரணம்னாக்கா இவர்கள் தோல்வி அடைந்தாலுமே அவ்வளவு சீக்கிரத்துல ஆட்சியை விட்டு போக மாட்டாங்க. ஏன்னா பத்து ஆண்டுகள்ல இந்திய சுதந்திர வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு முறைகேடுகளையும் ஊழல்களையும் இவர்கள் செய்து குவித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களை தொடர்ந்து ஒரு கருத்துக்களை வந்து பரப்பப்பட்டு இருக்குது. அதனாலதான் ராகுல் காந்தி அவர்கள் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்தியா கூட்டணி நிச்சயமாக ஆட்சி பிடிக்கும், அப்போது அமலாக்கத்துறை விசாரணை அதிகாரிகளிடம் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பதில் சொல்ல வேண்டி இருக்கும் அப்படின்றத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பல பிரச்சாரங்களில் ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை சொல்லிட்டே இருக்காங்க. பாஜகவிற்காகவும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராக்காகவும் தொடர்ந்து ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதன் அடிப்படையில தான் ஒன்றிய அரசு அதிகாரிகள் எல்லாமே இப்ப செயல்பட தொடங்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழும்புது. அதோட மட்டும் இல்லாம பல அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசுக்குள்ள இன்டர்னல் டிரான்ஸ்பர் சொல்லுவாங்க, அந்த இன்டர்னல் டிரான்ஸ்பர் வேலையும் நடக்குது. அரசு துறைகளுக்குள்ளே இன்டர்னல் டிரான்ஸ்பர் போன்ற விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்குது. இதே மூன்று நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா பிஎஸ்என்எல் எம்டிஎல் நிறுவனங்களுடைய பொது சொத்துக்களை வந்துட்டு ஏலம் விடுறதுக்கான பொது அறிவிப்பு வந்துட்டு வந்திருந்தது. இதுக்கு காரணம் என்னன்னாக்கா ஆட்சி மாறுறதுக்குள்ள ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் நண்பர்களுக்காக ஒன்றிய பிரதமர் நரேந்திராவின் நண்பர்களுக்கு இந்தியாவின் சொத்துக்களை வந்துட்டு முழுவதும் விற்று தீர்த்து விட வேண்டும் என்கிற நிலையில தான் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடைபெறுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழும்புது. அதே போலதான் ராணுவ தலைமை தளபதியோடைய பதவி நீடிப்பிலையும் இந்த மாதிரியான பல சந்தேகங்கள் வந்துட்டு கிளம்பி இருக்குது. அதாவது ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் வேறு ஏதாவது திட்டங்களை கையில் வைத்துக் கொண்டு ஆட்சியில் தொடரலாமா என்கிற ரீதியில் பாஜக வந்துட்டு செயல்படும் அப்படின்றதுல யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவர்கள் இதை செய்வதற்கு தயங்க மாட்டார்கள் அப்படின்ற ஒரு கருத்து வந்து மக்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழா வந்துட்டு வருது. அதனால பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு தொடர்ந்து ஆட்சியில வந்துட்டு நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்ற ஒரு அச்சமும் ஐயமும் எழும்பிட்டு தான் இருக்குது. இதையெல்லாம் சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஆதரவை வைத்துக் கொண்டு எப்படி சமாளிப்பது என்பது குறித்தெல்லாம் தான் ஜூன் ஒன்றாம் தேதி டெல்லியில நடக்கக்கூடிய அந்த இந்திய கூட்டணியுடைய தலைவர்கள் ஒன்று கூடுகையில வந்துட்டு விவாதிக்கப்பட போகுது அப்படின்ற தகவல்கள்லாம் வெளியாகி இருக்குது. எது எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலோட முடிவுகள் அப்படின்றது சமூக வலைதளங்கள் மூலமாகவும் மக்களுடைய மனதின் வெளிப்பாடு மூலமாகவும் இப்பவே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்குது. கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிகளுக்கு கூட பாரதிய ஜனதா கட்சி அதோடைய கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற நிலைமை தான் ஏற்பட்டு இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி பத்திரிகை ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு எங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தொடர்ந்து செய்திகளை வந்துட்டு வெளியிட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா சமூக வலைதளங்கள் மூலியமா அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரியுது. இது குறித்து மற்ற விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க. கூடவே Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய